ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாக்கு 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 மாக்குன்னு போட்டு வெட்டுறது. இந்த வாய்க்கால் பாவம் ஃப்ரெண்ட்ஸ், பாவம். இவர் கையால் போட்டு மம்முட்டியாலேயே வெட்டு வாங்கி சாவிட்டு செத்துக்கிட்டு இருக்கு. சரிங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், 100 நாள் வேலை எங்கள் ஊரில் நடக்குது பாருங்கள். இதெல்லாம் ஃபுல்லாக வெறும் காடு, நாணல் காடாக இருந்துச்சு. கருவ மரம் அதெல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணியாச்சு. இங்கே பார்த்துங்க, எங்கள் அம்மா, நான் தான் சொன்னேன், என்னம்மா அப்பா மட்டும் போட்டு வெட்டிட்டு கிடக்கு, நீ போயிட்டு வெட்டுமா அப்படின்னு சொன்னது. எங்கள் அம்மா ரெண்டு போடு அந்த பள்ளத்தை போட்டு வெட்டு வெட்டுன்னு போட்டு வெட்டிட்டு கிடக்கிறத பாருங்கள். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் 100 நாள் வேலை இப்படி தான் செய்வோம். அது எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் செஞ்சு தான் ஆகணும். இவங்க வெட்டுறத கஷ்டம் சொல்லிடாதீங்க, இது எனக்காக வெட்ட சொன்னேன், அப்பா தான் வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. சரிங்களா? வாய்க்காலுக்குள்ளே 100 நாள் வேலை. இது நான் வெட்ட சொன்னேன், அவங்க மட்டும் வெட்டுறாங்களே, நீங்களுமே வெட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் எங்கள் ஊரில் 100 நாள் வேலை சம்பளம் 250. உங்கள் ஊர்லலாம் எவ்வளோ 100 நாள் சம்பளம் கொஞ்சம் சொல்லுங்கள். எங்கள் ஊரில் எவ்வளோ தண்ணியாக இருந்தாலும் புல்லாக இருந்தாலும் காடாக இருந்தாலும் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அவ்வளோ கண்டிஷன். ஏன்னா கிராமத்தில் கூலி வேலைக்கு போனாலே 250 ரூபா சம்பளம். சரிங்களா? இது கவர்மெண்ட் வேலையாக இருந்தால் கூட இதுவும் நமக்கு உழைச்சி தானே ஆகணும். அதனால் உழைக்காத எதுவும் நமக்கு ஒட்டாது. சரிங்களா? கஷ்டப்பட்டால் தான் சோறு. இதுதான் கிராமத்து வாழ்க்கை. பாருங்கள் எவ்வளோ கஷ்டங்க. இப்போ ஆஃபீஸ்க்கு போகிறோம், ஒரு கடைக்கு போகிறோம், ஒரு பாத்திர கடை, ஜவுளி கடை, ஜாலியாக உட்காந்துட்டு வந்துடுறோம். இதை பாருங்களேன், புல், வெயில், முள், எவ்வளோ ஒரு கஷ்டம். இதில் ஒரு பூச்சி கடிச்சிட்டுன்னு வச்சுங்களேன், உயிரே போயிடும். இதுதான் எங்கள் வாழ்க்கையே, கிராமத்து வாழ்க்கையே. இதுலேயும் நாங்கள் கஷ்டப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நாங்கன்னு இல்லை, கிராமத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த கஷ்டம்தான். அது கிராமத்தில் உள்ளவங்களுக்கு அனுபவம் தெரியும், கண்டிப்பாக தெரியும். பார்த்தீங்களா, எங்கள் அம்மா இன்னும் அந்த வேலைக்கு உள்ள சம்பளம் கூட வரல ஃப்ரெண்ட்ஸ். 3 நாள் சம்பளம் இன்னும் போடவே இல்லை, கஷ்டம். அதுவும் இல்லாத மழை வேறு கொஞ்சம் பெஞ்சுது எங்கள் ஊரில். தண்ணியை பாருங்கள், முள், இந்த கருவ மரம்லாம் சாஞ்சி வாய்க்காலில் விழுந்து முள் வேறு, முள்ளு கிள்ளு காலில் குத்துருந்துன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான், கால் போச்சு. ஜன்னி வச்சு அதுக்கப்புறம் கால் போட பிடிச்ச மாதிரி போயிடும், சலம் வச்சு. அவ்வளோ கஷ்டம். எல்லாத்துலேயும் செஞ்சு தானே ஆகணும். இதோ வெளியில் போனால் ஒரு கடையில் உட்காந்து சம்பளம் வாங்கிட்டு வந்துடலாம். கிராமம்னாலே இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும். உங்கள் ஊர்லலாம் எவ்வளோ 100 நாள் சம்பளம் கொடுக்குறாங்க, போட்டிருக்காங்க, வேலை செஞ்ச காசு வந்துட்டா. எங்கள் ஊரில் இன்னும் வரல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அதே இந்த வெட்டுறோம்ல 100 நாள் வேலை, அதில் இந்த வேர்லாம் கிடக்குல, அந்த வேர்கள்லாம் பேத்து அதை நம்ம அடுப்புக்கு எடுத்துக்கலாம்.
அதுதான் எங்களுக்கு. ஏன்னா நம்ம கிராமத்தில் உள்ள நம்ம வந்துட்டு வேலைக்கு போனால் வேலையை மட்டும் பார்க்கக்கூடாது. குச்சி இருந்தால் குச்சியும் பொறுக்கிட்டு வந்துடலாம். கேஸ் மிச்சம் தானே நமக்கு. 1000 ரூபாய், 1000 ரூபாய் கொடுத்து கேஸ் வாங்கி ஒரு மாதம் வருது. அதுதான். அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா ஒரு சின்ன கட்டையோட விட்றதில்ல. சின்னோண்டு கட்டை கிடந்துச்சு, அதையும் தூக்கிட்டு போகிறாங்க அடுப்புக்கு. பார்த்தீங்களா, விறகடுப்பு தான். இன்ன வரைக்கும் சிலிண்டர் யூஸ் பண்ணாத ஆள் எங்கள் அம்மா ஒரே ஆள் தான். பார்த்துங்க, சிலிண்டர் இருந்தாலும் பயமாக இருக்குமா எங்கள் அம்மாவுக்கு. கேஸே யூஸ் பண்ணுறதில்ல மேடம், சாரி. வெட்டுறாங்க மேடம். வெட்டி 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 ரொம்ப கஷ்டப்பட்டு, சாரி, இடையில கொஞ்சம் வார்த்தை ஏதோ கோளாறு வந்துருச்சு, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. பாருங்கள், அடுத்து மம்முட்டியை பிடிச்சாச்சு. பிடிச்சி கொத்து கொத்துன்னு கொத்துவாங்க. இது என் வேலையும் சேர்த்து செய்யணும். எங்கள் அம்மாவுக்கு பாரம். சேரை பாருங்களேன், சேரில் வெட்டி விழுவாது. மம்முட்டி பிடிச்சி வெட்டி தான் ஆகணும், வெட்டி விழுவாது. காஞ்ச இடமா இருந்தால் புல்லுலாம் வெட்டிடுவாங்க. சேறு இருக்குல்ல, புல்லுலாம் வரவே வராது. இது ரொம்ப கஷ்டம். முள் கிடக்கும். யாராருக்கெல்லாம் அந்த மாதிரி வாழ்க்கை பிடிக்கும்? அந்த மாதிரி கஷ்டம் நீங்களாம் ஒரு செகண்ட் கூட பட மாட்டீங்க. கிராமத்து வாழ்க்கைன்னு ஒரு வீடியோ போட்டு ஏதோ போடுறாங்க, பார்த்துக்குங்க. எவ்வளோ முள், பாம்பு கடித்தாலும் கேள்வி இல்லை, பல்லி கடித்தாலும் கேள்வி இல்லை. அவ்வளோ கஷ்டங்கள். எப்படி எங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்குன்னு பாருங்கள். இதுதான் எங்களுடைய நிலைமை, இதுதான் எங்களுடைய வாழ்க்கை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.